Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய guru peyarchi உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் guru peyarchi அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். துலாம் ராசிக்கு நிகழக்கூடிய guru peyarchi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக குரு வந்து முழு சுபர், அவர் எப்போதுமே நன்மைகளை தான் செய்வார். ஆனால் அப்படிப்பட்ட குரு இப்போது உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வரார். எட்டாம் வீடு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஆல்ரெடி சனி வந்து ரொம்ப நல்ல இடத்துக்கு வந்துட்டார். குருவுமே இப்போ வந்து நிச்சயம் கெடுதல் பண்ண மாட்டாருங்கிற ஒரு இடத்துல இருக்கார். அவர் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து இன்கம் தரக்கூடிய காலகட்டத்தில் அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள்ங்கிறது ஒரு பக்கம் கட்டுக்கடங்காமல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்குரிய வரவுகளை குரு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தருவார். இது வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். அதே போல் இந்த எட்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த குரு வந்து பார்வை பலத்தாலையும் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்காருன்னு சொல்லணும். குறிப்பாக குடும்பஸ்தானமான இரண்டாம் இடம், சுகஸ்தானமான நான்காம் இடம், அதே போல் பன்னிரெண்டாம் வீட்டை கூட அவர் வந்து பார்க்குறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் சொஃபிஸ்டிகேஷன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு லக்ஸரி சார்ந்த விஷயங்கள் தானாக உங்களுக்கு அமைவது, அதே போல் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வந்து மிக சரியாக அது எல்லாமே ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து குரு வந்து ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய பார்வை வந்து அந்த அளவுக்கு வந்து வீரியம் மிக்கது. குருபலம் வந்துருச்சான்னு கேட்பாங்க இல்லையா? இப்போ வந்து இரண்டாம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது தடைப்பட்ட திருமணமோ அல்லது வரன்களுக்கு திருமணம் அமையாத நிகழ்வுகள் கூட மாறி அவங்களுடைய மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வந்து குரு பகவான் தரவே போகிறார். நிச்சயம் வந்து இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவே துலாம் ராசிக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா பணங்காசு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கட்டுக்கடங்காத செலவுகள் அப்படிங்கிறது வந்த வண்ணம் தான் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் வரவும் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கால்குலேட்டிவாக நீங்கள் இறங்கணும்.
அதிகப்படியான ஊதாரித்தனமான செலவுகள் அல்லது உங்களுடைய கையை மீறி அகலக்கால் வைப்பது, இது போன்ற விஷயங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு பெரிய அளவுக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது நேர்ந்துராது இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்தில். அதே போல் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சில எண்கள்ங்கிறது இருக்குது. ஏன்னா நம்பர்ஸுமே வந்து உங்களுக்கு உங்களுடைய வீரியத்தை, உங்களுக்கான பாசிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதில் ஒரு சில எண்கள் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தக்கூடிய தன்மையில் இருக்கும். அது என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஐந்து வந்து எப்போதுமே நல்லது பண்ணும். ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று, அதே போல் நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. இது எல்லாத்தையும் நீங்கள் தேதிகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தேதிங்கும்போது நான் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் நான் சொல்ல முடியுதுன்னு வச்சுக்குவோம். நான்காம் எண் இருக்குது. நீங்கள் அதை கிராஸ் பண்ணி நீங்கள் வந்து நாற்பதாம் எண், நாற்பத்தி ஒன்பது இந்த மாதிரி கூட நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ அதுவுமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது. இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து இப்போ நீங்கள் தேதிகளாக நினைக்கும் போது அதிர்ஷ்ட தினங்களாக அதை நீங்கள் கருதி அந்த தேதியில் ஒரு விஷயம் டிசிஷன் எடுக்கிறது, புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா வச்சுக்கோங்க. நம்பர்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா வண்டி வாகனங்களுக்கு அந்த நம்பர்ஸ் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். அல்லது ஒரு மொபைல் ஃபோனே வாங்குறீங்கன்னா அதனுடைய mobile number, cellphone number வந்து இந்த டிஜிட்ஸ் வர மாதிரி நீங்கள் அமைத்து கொள்ளலாம். ஸோ எண்களாலேயும் நீங்கள் சக்தியை பெருக்கிக் கொள்ள முடியும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் பரிகாரமாக செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. எந்த நவகிரக ஸ்தலத்திற்கு நீங்கள் சென்றாலும் அங்கே வந்து எந்த கோயில்லையுமே அந்த நவகிரகத்திற்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கும். அந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சன்னதியில் பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்திக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். மஞ்சள் கலரில் அந்த துணி கூட கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த குருவுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் பரிகாரமாகவோ அல்லது ஒரு பூஜையாகவோ நீங்கள் வந்து செய்யலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மேன்மைங்கிறது அதிகமாகும். அதற்கு வந்து இந்த வழிபாட்டு முறைகளுமே உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வியாபார ரீதியாக ஒரு சில நபர்களை மட்டும் நீங்கள் ரொம்ப கவனத்தில் கொண்டு நீங்கள் வந்து அதன் பிறகு அவரை நம்பணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆசையை காண்பித்து ஏமாற்றவும் செய்வார்கள். ஏன்னா குரு வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது ஒரு அதிகப்படியான செலவினங்கள், உடல் ஆரோக்கிய கோளாறுகள், குறிப்பாக மருத்துவ வழி செலவுகள்ங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். ஸோ அதற்கெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை வந்து அது ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் வச்சுருக்கணும். இந்த சமயத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ஆசை காண்பித்து ஏதாச்சும் அதிகப்படியாக இதெல்லாச்சும் முதலீடு பண்ண சொன்னாங்கன்னா தயவு செய்து ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. உங்களுக்கு அத்தியாவசிய தேவைப்படும் பொழுது அந்த காசு கிடைக்காமல் கூட போயிடலாம்.
ஆக முடிந்தவரை பணங்காசு விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும். அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வருடத்தை வந்து மிக எளிதாக நீங்கள் கடந்து விடலாம், நன்மையாகவும் கடந்து விடலாம். ஏன்னா குருவுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொன்னேன். அதுவும் குறிப்பாக இரண்டு ஆறு பன்னெண்டு அப்படிங்கும்போது குடும்பத்திலையும் பெருசாக பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஏற்கனவே வாங்கின கடன் சிக்கல்களையும் நீங்கள் மீண்டு வரப்போகிறீங்க. அது அது வருவதனாலேயே உங்களுக்கு நிம்மதியான தூக்கமும் வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.